வந்து கொஞ்சம் கட்டி பிடிச்சிக்க.
ஏய், நாளைக்கு ஆட்டம் இருக்குது, உனக்கு என்னம்னா பயம் இருக்குதா? வாத்தியார் வர வர சொல்லியிருக்கிறாரு, சாப்பிட்டு தூங்கு, நான் கிளம்புறேன்.
டேய் நில்றா, நான் ஒருத்தி இருக்கிறேன், ஞாபகம் இருக்குதா உனக்கு? என்னடா நினைச்சு நிக்கிற நீ? ஆ? நான் உன் கூட தானே வாழ்ந்து நிக்கிறேன். நீ ஒன்னும் என்ன கொஞ்சம் கீக்க வேணாம். என் கூட மூஞ்சி குத்து பேசு. தினத்துக்கு வர்றது தூங்குறது பாக்ஸிங் போறது, வர்றது தூங்குறது பாக்ஸிங் போறது, இதே தானே ரெண்டு மாசமா பண்ணி நிக்கிற. ஆ? இந்த துணி நீ பார்க்கணும் தானே நான் கட்டுறேன், இந்த பூவு பொட்டு எல்லாம். ஆனா நீ ஒன்னத்தையும் பார்க்க மாட்டேல்ல மகனை. இன்னைக்கு மட்டும் நீ வெளில போன
என்ன கபிலே, வாத்தியார் காத்துன்னுக்கிறாருப்பா.
இந்த பாருண்ணா, கபில வரமாட்டா, கிளம்புனா நீ.
மீராண்ணா, நீ கிளம்பு, நான் வரேன்.
சரிதான்ப்பா.
மனசார சொல்லு, பாக்ஸிங் தான் ஓணும்னா என்ன என்னத்துக்குடா கல்யாணம் பண்ணிக்கின நீ? ஆ? நானும் என் மாமன் கூட வாய் போறேன்னு ஆசை ஆசையா வந்தேன். என்னன்னு திரும்பி பாக்குற நீ? ஒன்னையும் பண்ண சொல்ல மாட்டேன், பயப்படாத, எனக்கும் தெரியும்.
<laughs> ஏய் வா இங்க, சொல்றேன்ல.
விடு, என்ன அதுக்கு இப்ப சிரிக்கிற நீ? ஆ? எனக்கு பசி எடுக்குது, போ போய் சோறு எடுத்துன்னு வந்து ஊட்டி விடு. போறேன்றல, போ.